எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வாழைப்பூ பயன்படுத்தி வாழைப்பூ பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பை வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. ஒரு வேளை கடலைப்பருப்பை நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இப்படியே தண்ணி ஊற்றி தனியாகவே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10லேருந்து 1/4 மணி நேரத்துக்குள்ளே அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் வந்து மோர் தண்ணியில் வந்து போட்டு வைங்க. வெறுமனை கட் பண்ணி அப்படியே வச்சிங்கன்னா கண்டிப்பாக கருத்து போயிடும். மோர் தண்ணி கலந்த தண்ணியில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது கருத்து போகாமல் இருக்கும். நம்ம பொரியல் செய்கிற வரைக்குமே அது வந்து அதுலேயே கூட கிடக்கட்டும். இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, இட்லி பாத்திரத்தில் அந்த தட்டில் வச்சுட்டு நான் வந்து வேக வைக்க போகிறேன். இது ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் எடுக்கும். ஒரு ஒரு பூவும் வந்து ஒவ்வொரு மாதிரியான நேரங்களில் வேகும். நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சம் நசுக்கி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது வெந்திருக்க பதம். ஸோ அதனால் நான் வந்து இட்லி பாத்திரத்தில் அப்படியே போட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி வந்து நான் கடலைப்பருப்பு ஊற வச்சதுனால அந்த கடலைப்பருப்பை இது மேலேயே போட்டு நான் வேக வச்சுக்கிறேன். ஒரு வேளை நீங்கள் ஊற வைக்கலைன்னா நீங்கள் தனியாக தனியாக வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ ஊற வச்ச பருப்புங்கிறதுனால அந்த காயோடையே போட்டு நான் வேக வச்சிடுறேன். ஸோ லிட்டை க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்குள்ளார நான் அது வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளார இதுக்கு தேவையான தேங்காய் மசாலா அரைச்சிடலாம். ஒரு சில் தேங்காய், ரெண்டே ரெண்டு பூண்டு பல், காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு தண்ணி விடாமல் கொர கொரன்னு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ பொரியல் பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதோடனே கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுருங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து வெங்காயம் நீங்கள் வந்து ஈக்குவலாக போடணும். பருப்பு போடுற அளவுக்கு ஈக்குவலாக போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு வெங்காயம் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு ஆற வச்சு எடுத்துருக்கிற அந்த பருப்பும் அந்த காய் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்தா போதும். காரப்பொடி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா தேங்காய் மசாலா நம்ம காரம் வந்து வரமிளகா போட்டு வச்சுருக்கோம். அதனால் அந்த அரைச்சி வச்சு அந்த தேங்காய் மசாலா வந்து இதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா ஈவனாக கிண்டி விட்ருங்க. இதில் வந்து தண்ணி எதுவுமே தெளிக்க தேவையில்லை, எல்லாமே வெந்து தான் இருக்குது. ஆனாலும் தேங்காவோட பச்சை வாடை போகணும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி, க்ளோஸ் பண்ணி நீங்கள் வெந்து எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த பொரியல். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.